அரசியல் எதிரிகளினுடைய தூண்டுதலின் பேர்ல ஒரு கும்பல் எனது மகன் வீட்டுக்கு சென்று ஒரு கைகலப்பில் ஏற்படும் நிலையில் ச- சத்தம் போட்டுக் கொண்டிருந்ததை தெரிகிறது. எதிர்கட்சியாக இருப்பவர்கள் நான் நான் முதல்வர் நீ முதல்வர் என்று போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் பிரச்சனையில் அக்கறை கொள்ளாமல் அவருக்குள்ளாகவே நான் பெரியவனா நீ பெரியவனா என்று, நான் என்னது கட்சி பெரிய கட்சியா உனது கட்சி பெரிய கட்சியா, ஓடுற வண்டி ஓடாத வண்டி இப்படியே பேசிக்கொண்டு காலத்தை கழித்து கொண்டு அவருக்குள்ளாகவே பிரச்சனையை தீர்த்து கொள்ளாமல் பொது வெளியில் பேசிக்கொண்டு இருப்பவர்கள் இதை எதிர்த்து குரல் கொண்டு மக்கள் பிரச்சனையை மட்டும் கவனம் செலுத்தி கொண்டு இருக்க என்னை போன்றோரையும் அவர்கள் விட்டு வைக்காமல் அவர்களுடைய தூண்டுதல் பலவற்றில் என்னை நசுக்க பார்க்கிறார்கள். அதன் எதிரொலியாகத்தான் சில சம்பவங்கள் இந்த பகுதியில் அவர்கள் நிறைவேற்ற காத்து கொண்டிருந்தார்கள். அது என்னால் தடுக்கப்பட்டது. எப்படி என்றால், எனது தொகுதி உருளையன்பேட்டையில ஒரு போக்குவரத்து பிரச்சனை கடந்த ஒன்றாம் தேதி மே ஒன்றாம் தேதி எனது மகன் அந்த வழியாக செல்லும் போது ஒரு பிரச்சனைக்காக அந்த வழியில் நின்றவர்களை ஏன் இது வழியில வந்து இந்த மாதிரி குறுக்கில் நிறுத்தி வண்டியை நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு பேசக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுக்குது. அதை பின்னால் வந்தவர்கள் இதை ம சட்டமன்ற உறுப்பினர் பிள்ளை தட்டி கேட்கிறாரு, அதை கூட நீங்க ஏற்று பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டுக்குது. அதோட அவரவர் அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். இதற்கிடையில ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த சம்பவத்தை பற்றி உங்ககிட்ட பேச வேண்டும் என்று கூறியதன் பேரில் நான் வந்து இது சம்பந்தமாக நான் நேரில் வருகிறேன், நீங்கள் எங்கிருக்கிறீங்கன்னு கேட்டு செல்ற நேரத்தில் அதுக்கு முன்னாடியே எனது அரசியல் எதிரிகளினுடைய தூண்டுதலின் பேர்ல ஒரு கும்பல் எனது மகன் வீட்டுக்கு சென்று ஒரு கைகலப்பில் ஏற்படும் நிலையில் ச- சத்தம் போட்டுக் கொண்டிருந்ததை தெரிகிறது. அந்த நேரத்தில் அங்கிருந்த அக்கம் பக்கத்தினர் மற்றும் அதை கேள்விப்பட்ட ஆதரவாளர்கள் அங்கு திரண்டு சென்று அவர்களை விரட்டியது. அதுக்குள்ளாக நான் அந்த இடத்துல சென்று விட்டேன், விரட்டி கொண்டு சென்று விட்டேன். அவர்கள் கைகலப்பிலிருந்து த தப்பித்து செல்லவும் நானாக தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வந்து கூட்டம் அதிகமான பிறகு அவங்களால தப்பிக்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் அங்க போகாம இருந்திருந்தேனாக்கா அந்த பெருசா அது ஒரு வன்முறையா ஆயிருக்கும், அவங்களுக்கு இப்ப பலத்த அடிபட்டிருக்கும். அதை நான் தடுத்து அதுல ரெண்டு பேரை பிடித்து வைத்து போலீஸ் காவல்துறையில் வர வச்சு அங்க ஒப்படைச்சேன். இந்த சம்பவத்துல ஒரு செய்தி என்னன்னாக்கா, என்னுடைய மருமகள் கர்ப்பிணி பெண். அப்ப அவருடைய கணவரை அவங்க வந்து கைப்பிடிச்சி இழுக்கக்குள்ள அவர் அழுவா அவரு இது பண்ணக்குள்ள ரெண்டு பேரும் தடுக்கி விட்டாங்க. அதுல வந்து அந்த பொண்ணுக்கு பிபி குறைஞ்சி போச்சு. அதனால எம்எல்சி போட தான் அவங்க இது பண்ணாங்க. இதுக்கு இடையில என்னன்னா, என்னுடைய அரசியல் எதிரிகள் இதை வந்து பூதாகரமா ஆக்கி இதை என்னமோ அங்கிருந்து தெத்தின்னு வந்து பத்திரிகை இதெல்லாம் பார்க்கல. மறுநாள் காலையில ஏஞ்சி நான் பத்திரிகை தான் சரி என்ன செய்யணும் அவங்கள பிடிச்சி கொடுத்துட்டு நான் காவல்துறையிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வந்துட்டேன். காலையில அதை வந்து பேசிக்கலான்னு. காலையில செய்தித்தாளையும் ஊடகத்திலையும் மற்ற வாட்ஸ்அப்பு சமூக வலைதளத்துல பார்க்க போனாக்கா, இவங்க வந்து சம்பவ நேரத்துல இருந்து சம்பவம் நடந்த சம்பவம் நடந்தது சாயங்காலம் எட்டு மணிக்கு அந்த போக்குவரத்து பிரச்சனை. அதுக்கு இந்த சம்பவம் அதுக்கு படி ஒரு ரெண்டரை மணி நேரம் சென்று நடந்தது. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க என்னுடைய அரசியல் எதிரிகளுடைய தூண்டுதலின் பேர்ல அவங்க ஏதோ அந்த அந்த கேப்பார் பேச்சு கேட்டுக்கொண்டு அந்த சென்ற அவர்கள் அங்க வந்து பிரச்சனை இருக்கான். ஆனா அப்பதான் தெரியுது இதை வந்து பல பேர் இதுல உள்ளாகி அதுல காலையில அந்த வாட்ஸ்அப்பு செய்தித்தாளில் வந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தவறு தவறா வருது. இவர்கள் வந்து தெத்தியும் போய் வீட்டு உள்ள பூந்து அடிச்ச மாதிரியும் அது பண்ண மாதிரியும் அது பண்ணி இவங்களை வந்து அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்கள நான் போய் தான் காவந்து பண்ணி வெளியே அனுப்ப அவங்கள காவல்துறையிட்ட ஒப்படைச்சு பக்குவமானுச்சு. இல்லாட்டாக்கா அது ஒரு பெரிய வன்முறையா மாறி இருக்கும். அந்த வன்முறை, அதாவது அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, எதிர்கட்சிக்காரங்க இந்த இப்படியோ ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தினாக்கா நான் ஆத்திரப்பட்டு அவங்கள அடிச்சு காயப்படுத்தி பெரிய லெவல்ல ஒரு இஷ்யூவை உருவாக்கினாக்கா அவங்க அதில் கொள்ளுகிறான்னா அந்த வன்முறை செயலுக்கு நான் ஆட்படாத அவர்களை காவந்து பண்ணி அணைச்சதுன்றத நான் அவங்கள்ட்ட இருந்து நிரூபிக்கிறேன்.